மக்களே இங்கே பாருங்க, நம்ம இன்னைக்கு வந்து ராஜராஜ சோழ மன்னர், தஞ்சாவூர் கோயிலை கட்டின மன்னரோட சமாதிக்கு வந்திருக்கோம். எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குங்க. அவ்வளோ பெரிய ஒரு மன்னர், அந்த கோயிலை கட்டின மன்னருக்கு ஒரு சின்ன கிராமத்தில் சமாதியா அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
பெரிய இதாக நடந்தது.
அப்படியா?
ம் செய்தாங்க. செய்து போயாச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கோயிலாகத்தான் சொல்லுறாங்க. ராஜராஜன் புகழ் அழியாது. இது வந்து சமாதா இருந்தது. இங்கே தான் இங்கே அடக்கம் பண்ணது.
இங்கே தான் அடக்கம் பண்ணாங்க.
ஆமாம், முதலாம் ராஜேந்திரன் அடக்கம் பண்ணதாக கல்வெட்டில் இருக்குது.
ஓ ஆ ஆ ஆ ஆ
கருங்கல் தூணு பக்கத்தில் சிவன் கோயில், அதில் ரெண்டு ரவுண்டில் ரெண்டு கருங்கல் தூணு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதில் வந்து கோடு கோடாக கல்வெட்டு இருக்குது.
ஆ
அது சொல்லி நிபுணருங்க என்ன செஞ்சிட்டாங்க, அதை எங்கே தடவி பேப்பரை வச்சு வெட்டி எடுத்துகிட்டு போனதில் இதுதான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க.
ம் ம் ஓ ஆ ஆ ஆ
அங்கே பக்கத்தில் சிவன் கோயில் இங்கே இருக்குது. அந்த கருங்கல் தூணு கல்வெட்டு நிறையா இருக்குது. கல்வெட்டு நிறையா இருக்குது.
அப்படியா? ஐயாவை இங்கே தான் சமாதி பண்ணாங்க.
ஆ இதுதான் இதுதாங்கிறது அறம முடிவுக்கு வந்தாச்சு.
ம் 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 கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க.
வந்து அறநிலையத்துறை அதிகாரி கவர்மெண்ட் மூலிமா ஆய்வு பண்ணிட்டு போயிருக்காங்க கோயிலாக கட்டுறதுக்காக.
ஓ ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ
கவர்மெண்ட் மூலிமா பெரிய கலெக்டர் எல்லாம் கலெக்டர் மிலக்டர் எல்லாம் எல்லாம் வந்து இருந்து பார்த்து எல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஓ
பெருசாக ஆக்கிடுறாங்க. அதுக்கு இங்கே அஞ்சடி ஆழம் போகணும். அதுக்கு இங்கேயில போகுது, அது இங்கேயில போனான்ட்டு அப்படியே இழுத்து நிமித்து சாய்வாக இருந்தது.
ஆமாம்.
அதை இழுத்து நிமித்து வச்சு அப்புறம் தான் நாங்களே தெய்வமாக கும்பிட்றோம்.
ஆ ஆ
அதுக்கு முன்னாடி பன்னெண்டு வருஷத்துக்கு இங்கே இருக்குது. பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ஓ ஆ ஆ ஆ
கோயில் ஆக்கிறத மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஆ
பெருசாக ஆக்கிடுறாங்க.
ஓ
அதில் செல்லில் பேட்டி கொடுத்தது இருக்குமா, நான் இருப்பேன்னு.
ஆ ஆ ஆ பார்க்குறேன் பார்க்குறேன்.
ம் நான் என்னுடைய உடம்பு இங்கே இருக்கு, என் உயிர் மலேசியா போயிருக்கு, சிங்கப்பூர் போயிருக்கு, இங்கே தான் எவ்வளவு தூரம் போயிருக்கு பாருங்க. ராஜா வந்து என்னை எங்கெங்கேயோ அனுப்பிச்சிருக்காங்க. நான் வந்து நான் போவாட்டி போனாலும் என்னுடைய உருவம் இங்கே இருக்கு, என்னுடைய உயிர் போயிருக்கு. அங்கே பார்க்குறாங்களா, என்னை பாதுக்கிறாங்கல்ல, நல்லா இருக்கு. ம்.
ஸோ மக்களே, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க பின்னாடி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்படி சொல்கிறதுனே தெரியல. ராஜராஜ சோழனுடைய சமாதி இங்கே தான் அவரை வந்து அடக்கம் பண்ண இடம். ஸோ இதை வந்து கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனர்கள் எல்லாருமே சேர்ந்து இங்கே வந்து இங்கே தான் அவரோட சமாதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணி எல்லாமே பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல தான் நம்ம இப்போ உட்காந்துருக்கோம். ஸோ இது வந்து தஞ்சாவூரை கட்டின மிகப்பெரிய ராஜராஜ சோழன் ஆகப்பட்டவரோட ஜீவ சமாதி, ஜீவ சமாதி கிடையாது, சமாதி. அவங்களை இங்கே தான் உள்ளே அடக்கம் பண்ணியிருக்காங்க, இந்த சிவனுக்கு கீழே. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, எப்படிங்க அது? அப்போ அவர் எந்த ஊராக இருப்பார்? ஒருவேளை கும்பகோணத்து ஊரில் தான் இருப்பாரா? ஏன்னா இது கும்பகோணத்தில் உள்ள உடையாளூர்னு சொல்கிற ஒரு கிராமம். கும்பகோணத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தான். பட்டீஸ்வரத்துக்கும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது, தாராசுரத்துக்கும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இவ்வளோ நாளாக இது எனக்கு பார்ப்பேன் நிறைய வீடியோஸில், ஆனால் இது தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்ததுக்கப்புறம் தாங்க ரியலாகவே இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. அந்த போர்டிலே பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்து எவ்வளோடா ஆயிரத்தி ஆயிரத்தி நூற்றி ஏதோ சம்திங் பார்த்தேன், மறந்துட்டேன். ஸோ நீங்களும் இங்கே கண்டிப்பாக வந்துட்டு போங்க. இந்த கோயில் இன்னும் பெருசாகணும். தஞ்சாவூர் கோவில் அளவுக்கு இல்லைனாலும் அவரோட சமாதி என்னங்க, அம்மா பெரிய இதை கட்டினவர், ஒரு சோழ வம்சத்தையே தலை தூக்கி நிற்க வச்சவர், ஒரு பெரிய மன்னர். அவருக்கு ஒரு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்ன சொல்கிறது, எப்படி இதை விட்டு வச்சுருக்காங்க இன்னமும் அப்படின்றது தெரியல. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, இதை நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் இது வந்து பெரிய பெரிய ஆட்களுக்கெல்லாம் போகும். ஸோ அவங்களும் பார்த்துட்டு நிறைய நடவடிக்கை நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதை பாருங்கள், இதான் ஒரு சின்ன மண்டபங்க, அவ்வளோதாங்க. உள்ளே வந்தோடனே ஒரு சின்ன கோண்டு ஒரு மண்டபம், வேறு எதுவுமே கிடையாது. இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக சைடில் ரோடு, கிராமத்துக்கோட ரோடு அப்படியே உள்ளே வந்தோடனே இருக்குது. இந்த லிங்கம் சாஞ்சிருந்து தான் இப்போ ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இதை தூக்கி நிப்பாட்டி அந்த ஆராய்ச்சிலாம் பண்ணி இதுதான் கன்ஃபார்மு, ஸோ ராஜராஜ சோழன் இங்கே தான் புதைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து சொல்லிட்டு போயிட்டாங்களாம். கலெக்டர்லேருந்து பெரிய பெரிய ஆஃபீஸர்லேருந்து எல்லாருமே இப்போ தான் சொன்னார். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் கட டைம் கிடச்சிதுன்னா மறக்காமல் இங்கே வந்துட்டு போங்க.
இவர் கட்டின கோயில் தஞ்சாவூர் கோயிலுக்கு போகிறீங்க, இங்கே வந்து இவரை பாருங்கங்க. இவரால் தாங்க அந்த கோயிலே உருவாச்சு. அவர் இல்லைன்னா இவர் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த கோயிலே வந்திருக்கிறாரு. ஸோ ஐயாவோடைய சமாதியை பார்த்த மாதிரி இவரோட பையன் ராஜேந்திர சோழன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் எங்கே இருப்பார், அவர் எங்கே அடக்கம் பண்ணியிருப்பாங்க, அவரோட சமாதி எங்கே இருக்கும் அப்படின்றதையும் சீக்கிரமே இந்த காலம் வந்து நமக்கு காட்டும். அதுக்கான நேரங்கள் காலங்கள் வந்து கைகூடி வரும். ஸோ தமிழ்நாட்டில் உள்ள சிறப்பம்சங்களை வந்து நிறைய பேர் அழிக்கணும் அப்படி. ஏன்னா தமிழ் தான் பழமையான சொல்லு, தமிழர்கள் தான் ரொம்ப பழமையாக வாழ்ந்துட்டு இருந்தவங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இருக்காங்க எகிப்தியர்ஸு, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம இந்தியாவில் நிறைய வளங்கள் நலங்கள் பெற்றது தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்துனதில் இந்த ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ரெண்டு பேருக்குமே பங்களிப்புகள் உண்டு. ஸோ ராஜேந்திர சோழன் அவர்களோட சமாதியும் எங்கே இருக்குன்றத எனக்கே ஆர்வமாக இருக்கும். அதெல்லாம் எங்கே இருக்கும், அது ஏன் மறைக்கப்பட்டது, ஏன் மறைச்சாங்க, இவ்வளோ பெரிய ஆள் அவரோட சமாதி இருக்குது அப்படின்ற ஒரு இடத்த ஏன் மறைச்சாங்க இவ்வளோ வருஷ காலமாக? ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு இவர் கட்டின கோயிலை கண்டு கட் கட்டியே. அப்போ இவருக்கு இவரை க இவர் இவரோட ஜீவ சமாதியை கண்டுபிடிக்கிறது ஏன் இத்தனை வருஷம் ஆச்சு, இத்தனை வருஷம் கழிச்சு எப்படி இதை கண்டுபிடிச்சாங்க? அதே மாதிரி ராஜராஜ ராஜேந்திர சோழனுக்கும் ஜீவ சமாதி இருக்கும், சாரி சமாதி இருக்கும் இல்லையா, அதை ஏன் இன்னும் கண்டுபிடிக்கல? அதுதான் என்னோட ஒரே ஒரு குறிக்கோள். ஸோ மறக்காமல் இங்கே வந்துட்டு போங்க. நான் எக்ஸாக்ட் லொக்கேஷனை கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நாங்களே டூ வீலரில் தாங்க வந்தோம், ரொம்ப பெருசாக அப்படியேலாம் பண்ணலாம் வரல. ஜஸ்ட்டு ஒரு அறநூறுவாய்க்கு பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். ஸோ ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த ட்ரிப்பு. நீங்கள் வந்துட்டு போங்க. நாங்கள் இந்த ஒரு இடத்துக்கு மட்டும் தான் வந்தோம். ஏன்னா மதியம் எங்கள் ஊர் சிதம்பரத்துலேருந்து கரெக்டாக ஒன்றரை மணிக்கு கிளம்புனோம். இங்கே எக்ஸாக்டாக இப்போ மணி எத்தனைடா, ஃபோர் தேர்ட்டியா, நாலரை மணி ஆகுது. அதுக்கே நாங்கள் நாலு ரெண்டு மூணு இடத்துல நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு அப்படியே பொறுமையாக தான் வந்தோம். சீக்கிரமே வந்துட்டோம். ஸோ அவுட்டரில் அப்படியே காட்டுறோம் பாருங்கள், சுற்றி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வீடியோஸுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். ஸோ நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி இதுக்கப்புறம் போட்டுக்கிட்டே இருப்போம், பார்த்துக்கிட்டே இருங்க. பார்ப்போம், மேபி ராஜேந்திர சோழனோட ஜீவசமாதியை யார் கண்டுபிடிக்கிறா, அது எங்கே இருக்குன்றதை இன்னும் பதினஞ்சு இருபது வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, கண்டுபிடிங்க கண்டிப்பாக. அதுவும் இந்த ஜெயங்கொண்டம், கும்பகோணம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் இந்த சரௌண்டிங்கில் தான் கண்டிப்பாக இருக்கும் அவரோட சமாதியுமே. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. காலங்கள் கண்டிப்பாக நமக்கு அதை எடுத்து காட்டும். இயற்கையை நம்புவோம். ஸோ மக்களே, இதோ பாருங்கள், இது ஜஸ்ட்டு ஒரு இப்போ தான் இந்த மாதிரி மண்டபம் அமைச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஒரே ஒரு சிவலிங்கத்தோட அடி பீடம் கூட இல்லைங்க, வெறும் மேலே உள்ள பகுதி மட்டும்தான் இருக்குது சிவனுக்கு. அது அப்படியே சாய்ந்த நிலையில் இப்படி இருந்திருக்கு. ஸோ அதை தூக்கி நிப்பாட்டி இந்த மாதிரி சின்னதாக ஒரு மண்டபம் கட்டியிருக்கிறாங்க.
இதை பாருங்கள், சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வயல் தாங்க, கிராமம் தாங்க. அப்படியே உள்ளே ஒரு பெரிய ரோடு, கிராமந்தான் அதுவும். அதுலேருந்து இப்படி உள்ளே என்ட்ரி ஆனாங்கன்னா ஒரு சின்ன ரோடு இது வருது பாருங்கள். இந்த ரோட்டில் அப்படியே உள்ளே வந்த உடனேவே இங்கே இருக்கிறது தாங்க. இதை பாருங்க, சிம்பிளாக இருக்குது. இதுக்கப்புறம் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா புலிக்கொடி, அங்கே பாருங்கள் மேலே தெரியுது அவங்களுக்கு. அந்த புலிக்கொடியை வந்து இங்கே மேலே வச்சுருக்கிறாங்க. இதை வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த பேர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இவரை இங்கே எடுத்துகிட்டு வந்து புதைச்சதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இவங்களோட யாராவது கண்டிப்பாக இந்த மாதிரி எதிரிங்களோட செயலாக தாங்க இருக்கும். இவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நாட்டை கைப்பற்றக்குள்ளே அந்த மாதிரி எதிரிங்கள் வந்து போர் புரிஞ்சதுக்கப்புறம் இங்கே எடுத்துகிட்டு வந்து புதைச்சிருப்பாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட அபிப்பிராயத்தை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வேறு என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. அவ்வளோதாங்க, ஒரு சின்ன இடம். தஞ்சாவூர் கோயில் உள்ள போனாலே அப்படியே போயின்னே இருக்கும். அதை பற்றியே எவ்வளோ சிற்பங்கள், எவ்வளோ கலைகள், அவ்வளோத்தையும் நிகழ்த்தின. அதான் சொல்லுவாங்க இல்லைங்களா, என்னதான் நீ பெரிய ஆளாக இருந்தாலும் கடைசியில் தம்மா தொண்டு மண்ணு உள்ளதாண்டா நீ போக போகிற, அதுக்கு ஏன்டா அம்மா பெரிய ஆட்டம்லாம் ஆடுறவங்கள பார்த்து சொல்லுவாங்க. ஆனால் இவர் ஒரு பெரிய வம்சத்துக்கே, ஒரு பெரிய தலைமுறைக்கே, ஒரு பெரிய தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமை சேர்த்த ஒரு ராஜராஜ சோழனுடைய சமாதிக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது. இதை கண்டிப்பாக மேல் மேலும் கொண்டுட்டு வரணும். அதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணணுன்னா காசு பணம் இப்படின்லாம் கொடுக்கணுன்னா உங்களை நான் கேட்டுக்கவே இல்லை. ஜஸ்ட் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கனாலே போதும். இதை பார்த்துட்டு நிறைய பேர் வருவாங்க, இங்கே வருவாங்க, இங்கே வந்து பார்ப்பாங்க. இதுக்கு நிறைய பேர் வரணுங்க. டூரிஸ்ட் பிளேஸாக ஆக்கணும் அப்படின்னா நிறையா மக்கள் படையெடுத்து இந்த இடத்த பார்க்குறதுக்கு வந்தாங்கன்னா மட்டும்தான் இதை வந்து பெருசாக்குவாங்க. ஆல்ரெடி அந்த ஐயா சொன்ன மாதிரி இதை பெருசாக்குறேன்னு சொல்லியிருக்காங்களாம். இருந்தாலும் நம்ம எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் இணைஞ்சி இதை ஒரு பெரிய இதாக்குனாதான் இதை இன்னும் கூடிய சீக்கிரமே பண்ணுவாங்க. ஆல்ரெடி இங்கே பாருங்கள், சோலார் பேனல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இது எதுக்காக வச்சுருக்காங்க? இது இந்த இடத்தோட தானா, இல்லை வேறு யாராவது இடத்துக்காரங்கள் தான், இல்லை வயல் வயல்வெளிக்காரங்கள் தான் தெரியல. இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம் வந்ததுக்கு. இங்கே தான் ஐயாவை புதைச்சதா ஐயாவே அந்த ஒரு இன்னொரு ஐயா படைச்சார் பார்த்தீங்களா, அவரே சொல்லிட்டாரு. நானே நினைவிடம்னு போட்டோன்னே சரி இது நினைவிடமாக வச்சுருக்காங்க, அப்புறம் ஏன்டா அங்கே தஞ்சாவூர் கோயிலுக்கு பக்கத்துலேயே வைக்காம ஏன்டா அங்கேருந்து ப ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி வந்து இங்கே கும்பகோணத்தில் வச்சுருக்கீங்கன்னு ஒரு டவுட் வந்தது. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது, இதுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவிலில் அதனுடைய கல்வெட்டுகள் இருக்கான். மேபி முடிஞ்சால் நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். அப்படி இல்லைன்னா இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்க போகிறேன், கோச்சிக்காதீங்க.
ஸோ மக்களே, இங்கே பாருங்கள், வந்தாச்சு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்களும் இங்கே வாங்க, வந்துட்டு போங்க. ஸோ வேறு என்ன சொல்கிறது, இங்கே நிறைய பேர் வர வர தான் இதை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக்குவாங்க. இதுதான் வந்து ராஜராஜ சோழனுடைய சமாதி அப்படின்னு சொல்லிட்டு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களாம். ஸோ ஆல்ரெடி நான் நிறையா நியூஸ் சேனல்லையும் பார்த்தேன், நிறையா சேனல்ஸ்லேயும் பார்த்தேன், அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. தஞ்சாவூரில் சதய விழா கொண்டாடினாங்க பார்த்தீங்களா, அது ரெண்டாயிரம் வருஷமோ ரெண்டாயிரத்தி இரநூறாவது வருஷமோ இதுக்கோ ஒன்றுத்துக்கு சதய விழா கொண்டாடினாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த சதய விழா கொண்டாடினத்துக்கும் சேர்த்து இங்கே கொண்டாடி இருக்காங்க. ஸோ என்னோட கருத்துமே அதுதான், வேறு எதுவுமே கிடையாது. வாங்க, படையெடுத்து வாங்க. இதோ ஜஸ்ட்டு நீங்கள் டூ வீலர்லேயே வந்துடலாம். கும்பகோணத்துலேயே இருக்குது. நான் கூட ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன நினச்சேன், தஞ்சாவூரில் இருக்குது போல், சரி நம்ம மேபி தஞ்சாவூர் சைடு போனால் போய்க்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். இது என்னடா கும்பகோணத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு லொக்கேஷன் செக் பண்ணக்குள்ள தான் எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இந்த மண்டபத்தெல்லாம் போட்டு போட்டிருந்தாங்களா, அப்போ கண்டிப்பாக இது இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கிளம்பி வந்துருமேன்னு கிளம்பி வந்தாச்சு. உடம்புலாம் சிலுக்குது ஒரு இப்படியும் ஏதோ எனக்கு என்னமோ ஒரு சாதிச்ச ஒரு ஃபீலிங் வருதுங்க. அது என்னன்றது தெரியல. ஏன்னா அவங்களெல்லாம் பார்க்கவே முடியாது. அவங்களோட பிறவிகள்லாம் எங்கேயோ போயிருக்கும். பத்து தலைமுறைக்கு முன்னாடி, பதினஞ்சு இருபது முப்பது ஐம்பதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிறாங்க. அத்தனை தலைமுறையை தாண்டி நம்ம வந்திருக்கிறோம். அவங்களோட ஒரு அவங்களோட இறந்த இடத்தோட அந்த காலடி மண், அந்த காலடி தடத்தை ப நம்ம இந்த இடத்துல வந்து பதிய வைக்கிறதே ஒரு பெரிய ஒரு நிகழ்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மேபி நம்ம அந்த இடத்துக்கு போக முடிஞ்சால் போவோம் போவோம். இதுக்கு பக்கத்துலேயே நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராசுரம் கோவில் இருக்குது, பட்டீஸ்வரம் இருக்குது. ஸோ கும்பகோணத்தோட மகாமக குளத்துக்கு நீங்கள் வந்தீங்கனாலும் சரி, அங்கேருந்து இங்கே வரலாம். இந்த ஊரோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த ஊரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா உடையாளூர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அங்கேயே கேட்கலாம், கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்லேயே கேட்கலாம், உடையாளூருக்கு எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ராஜராஜனோட சமாதி அப்படின்னு கேட்டிங்கனாலே எல்லாருக்கும் இப்போ டீட்டெயில் தெரிய ஆரம்பிச்சிருச்சு, எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ அப்படி சொல்லி கூட நீங்கள் கேளுங்க. இல்லைனா பட்டீஸ்வரம் பஸ்ஸில் போகிற போகிற பஸ்லேயோ இல்லை தாராசுரம் போகிற பஸ்லேயோ போய் இறங்கிட்டு அங்கேருந்து கூட வேறு பஸ்ஸு மாறி வரலாம். இல்லை அதே பஸ்ஸு கூட இங்கே கண்டினியூஸ் ஆகி வரத்துக்கும் சான்சஸ் இருக்குது. நான் பஸ் ரூட் எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, டூ வீலரில் வந்ததுனால எனக்கு எதுவும் தெரியாமல் போயிடுச்சு. மேபி நீங்கள் டூ வீலரோ இல்லை காரோ எது வச்சுருந்தீங்களோ தாராளமாக ஈஸியாக வந்துட்டு போயிடலாம். ஜஸ்ட் இப்படி வந்துட்டிங்கன்னா வச்சுட்டு போங்களேன், ஒரு ஃபோட்டோ ஒரு செல்ஃபி இன்ஸ்டாகிராமில் எடுத்து ஸ்டோரி பாருங்க, அப்படியே கொஞ்சம் முன்னேறட்டுமே. என்னோட இது கருத்து அது. இப்போதைக்கு என்ன சோஷியல் மீடியாவில் பரவணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஒரு சப்போர்ட்டு சோஷியல் மீடியா மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இங்கே வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு செல்ஃபி எடுத்து நீங்கள் போஸ்ட் பண்ணிங்கனாலே அது உங்களோட ஸ்டேட்டஸில் ஸ்டோரியில் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் இரநூறு பேர் ஐநூறு பேர் பார்க்குறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ அவ்வளோதான், இதோட நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்னென்ன வீடியோ ஊருக்கெலாம் போக போகிறேன், அந்த ஊரில் என்னென்ன சிறப்புலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஸோ கீப் வாட்சிங் Traditional twenty four.